வாதியவும் பிரதிவாதியும் விசாரிக்கணும். வாதி நம்ம தலைவர், பிரதிவாதி அந்த சம்மந்தப்பட்ட செக்ரட்டரி, இவங்க தான் சட்டப்படியான அறிக்கை கொடுக்கணும், உத்தரவு போடணும். அதை விட்டு விட்டு கட்ட பஞ்சாயத்து அது எழுதி போகும்போது அந்த கட்சியில் உள்ளவங்க அப்போ கருணாநிதி அப்புறமா ஒரு வருஷம் தள்ளி கமிட்டி போட்டார். கமிட்டி குழு போட்டே 4 வருஷம் நாசம் பண்ணியாச்சு. ஒரு தடவை தைலாபுரத்துக்கு அவ வர சொல்லிட்டாரு ராமதாஸ். நாங்கள் 30 பேர் திண்டிவனத்தில் போய் முதல் நாளே 30 பேர் தங்கிட்டோம். அடுத்த நாள் தைலாபுரத்துக்கு வர சொல்லிட்டார். தைலாபுரத்துக்கு போனோம். அங்கே எங்களை 2 வருஷம் காக்கப்பட்டான் அந்த ஆள் ராமதாஸ். குருசாமி சித்தர் வந்து தேவாசீர்வாதம் மூவேந்தர் யாருன்னு எழுதியிருக்கார். அவர் நமக்கு சொந்தக்காரர் தான், தூத்துக்குடி மாவட்டம். அவரை ஃபாலோ பண்ணி தான் இவங்க வந்து கிண்டியில் மற்ற இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்து அமெரிக்காவில் படிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து இந்த மூவேந்தர் யார், சேர சோழ பாண்டியர் தேவேந்திரனாங்கிறத அவர் தேவாசீர்வாதம் எழுதுறதை ஃபாலோ பண்ணி இவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. சேர சோழ பாண்டியர், சேர சோழ பாண்டிய மூவேந்தர் மரபினர் அடையாளங்கள் குருசாமி சித்தர் போட்டிருக்காங்க. இந்த இது 10 ரூபா. நான் 100 புத்து வாங்கி வாங்கி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தேன்.
தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் சங்கத்தில் நிறைய தலைவர்கள் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் சேலம் தலைவர் ஐயா தான், கலியபெருமாள் ஐயா தான் ரொம்ப நாளாக தலைவராக இருந்திருக்காங்க. சங்கத்துக்கு ரொம்ப தியாகம் பண்ணியிருக்காங்க. 1969 திருநெல்வேலியில் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து முழுவதும் வந்திருக்காங்க. அந்த மாநாட்டில் சிறப்பு பேச்சாளர்களாக வந்திருக்காங்க நம்ம எம்பி, எம்எல்ஏ தமிழ்நாடு முழுவதும். சேவியர் எம்பி நெல்லை, அவர் வந்து பொதுத்தொழில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். முத்தையா துரைராஜ், முத்தையா வந்து ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ, துரைராஜ் வந்து சங்கரன்கோவில் எம்எல்ஏ, ஆர்எஸ்ஆர் எம்பி, 2 தடவை எம்பி, 2 தடவை எம்எல்ஏ. அப்புறம் கருப்பையா எம்எல்ஏ கங்கை கொண்டான். அப்புறம் முனியாண்டி வித்வான் ஆசிரியர், அந்தோணிசாமி தென்கலம்புதூர், சூசையப்பன் தமிழாசிரியர், சண்முகம், அப்புறம் பாலச்சந்திரன், கோவிந்தன் இப்போ இருக்காங்க. இவங்க தான் நல்லா வழக்கு போட்டவங்க. அவர் பரமக்குடிக்காரர். நம்ம ஐயா மனு கொடுத்து கோவிந்தன் தான் வழக்கு போட்டார் இந்த ஆதித்திராவிட பேர் நீக்கத்துக்கு. நான் தான் ஐயா அறிவுரைப்படி அவரை சந்தித்து எல்லாம் ஏற்பாடு பண்ணேன். அப்புறம் இளவழுதி எம்ஏ பழனி, பேராசிரியர் ராஜமாணிக்கம், அவர் இறந்து விட்டார். சோமசுந்தரம் எம்எல்ஏ, இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க. Maruthachalam MLA Kovai, AK Subbaiah MLA Thanjai, AK Subbaiah மோகன் தான் ஏகே விஜயன் இப்போ இருக்கவர். அவன் தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் வந்திருக்காங்க. அதில் லேடிஸும் வந்திருக்காங்க. லேடிஸு செல்லம்மாள் அம்பிகாபதி தேனி, கிருஷ்ணம்மாள் கோவை, ருக்மணி அம்மாள் மங்களபுரம்னா கடையநல்லூர் பக்கத்தில். எல்லாரும் வந்து தமிழ்நாடு முழுதும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வின்றி கட்சி பாகுபாடின்றி அவ்வளோ பேரும் ஒற்றுமையாக அந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. 1969 2 நாள் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலிருந்து யானை மேலே ஊர்வலம் வந்து நடந்தது. அவ்வளோ சிறப்பாக நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம பழனிசாமி ஆய்க்குடிக்காரர் திருச்சியில் ஒரு மாநாடு நடத்தினார். அதுக்கப்புறம் தேனியில் மாநாடு நடந்திருக்கு. அப்புறம் சேலத்தில் ஐயா தலைமையில் மாநாடு நடந்திருக்கு. பெரம்பலூரில் மாநாடு நடந்திருக்கு. ஐயா தலைமையில் கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும், இங்கே சென்னை வரைக்கும் எல்லா கிராமங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் நம்முடைய கல்வி, சுகாதாரம், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி எல்லாம் பற்றி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கோம். ஐயா வந்து தான் செலவழிப்பாங்க. செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது கட்சிக்கு தலைவராக இருக்கவங்க செலவழிக்கணும், கேட்டிங்களா? அப்படி ஒரு தலைவர் நம்ம தலைவர். அதுக்கு முன்னால் சுப்பிரமணிய ஐயா திருச்சியில் இருந்தாங்க. அவங்க வருவாங்க போவாங்க எல்லாம் செய்வாங்க. அவங்க 1 ஏக்கர் 57 சென்ட் நம்ம நில உச்சரம் வர நிலத்துக்கு கேட்டு மனு கொடுத்தாங்க வீட்டு மனைக்காக. ஆனால் அவங்க காலத்தில் அதை வாங்க முடியலை. நம்ம தலைவர் வந்த பிறகு தான் அந்த நிலத்தை வாங்க முடிஞ்சுது. இப்போ அந்த நிலத்தை வாங்கி முன்பணம் கொடுத்தவங்களுக்கு ஒரு 12 பேருக்கு பட்டா கொடுத்தோம். இன்னொரு 12 பேருக்கு பட்டா கொடுக்கணும். அதுக்குள்ளே ஒரு தாசில்தார் பொறாமையினால் ஒரு பிள்ளைமார் தாசில்தார் வந்து சர்க்கார் பஞ்சன்னு எழுதிவிட்டான் 2018. இப்போ அது மனு கொடுத்து அதை ரத்து பண்ணதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐயா வந்து அந்த நில சம்பந்தமாக திருநெல்வேலிக்கு எத்தனையோ தடவை வந்திருக்காங்க. கலெக்டர் கேன்சல் பண்ணிடும்னு சொன்ன உடனே ஐயா நேரடியாக வந்து கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் கேங்கி ஒரு மாதம் டைம் கேட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் சில முக்கியமான நம்ம ஆட்கள்கிட்ட வந்து பணம் ஏற்பாடு பண்ணி அந்த நிலத்தை வாங்கினோம். அப்புறம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஐயா சீஃப் மினிஸ்டருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீ தப்பாக போட்டையா, இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக போட்ட ஆணை இது செல்லாது அப்படின்னு சீஃப் மினிஸ்டர் மேலே நோட்டீஸ் போட்டாங்க 9/2/2008. அது 14/11/2008 தீர்ப்பு சொல்லியாச்சு. தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கான்? வாதியும் பிரதிவாதியும் விசாரிக்கணும். வாதி வந்து கவர்மெண்ட்டு, நாம பிரதிவாதி வந்து கவர்மெண்ட்டு. அப்போ காமன் சென்ஸ் கிடையாது இந்த அறிவாளிகிட்டவங்களுக்கு. இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் சில பேர் இருக்கான். அந்த பெங்களூரில் ஒரு ஜட்ஜி சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அதிகாரிகளுக்கு காமன் சென்ஸ் கிடையாது. நீ நான் வச்சுருக்கேன், எவனும் என்னைய ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று நீதியாக நடக்க வேண்டியதானே ஐஏஎஸ் ஆஃபீஸரு. அது என்ன சொல்லியிருக்கு? வாதியவும் பிரதிவாதியும் விசாரிக்கணும். வாதி நம்ம தலைவர், பிரதிவாதி அந்த சம்மந்தப்பட்ட செக்ரட்டரி, இவங்க தான் சட்டப்படியான அறிக்கை கொடுக்கணும், உத்தரவு போடணும். அதை விட்டு விட்டு கட்ட பஞ்சாயத்து எழுதி போகும்போது இந்த கட்சியில் உள்ளவங்க அப்போ கருணாநிதி அப்புறமா ஒரு வருஷம் தள்ளி கமிட்டி போட்டார். கமிட்டி குழு போட்டே 4 வருஷம் நாசம் பண்ணியாச்சு. கேட்டிங்களா? வாக்குறுதி கொடுத்துட்டு அதை செய்யாமல் இது வரைக்கும் இழுத்து அடிச்சிருக்காங்க. அந்த உத்தரவை வச்சுக்கிட்டு டிபார்ட்மெண்ட்டில் பூராவும் ஜாதியை பேரை வைக்கான், சர்டிஃபிகேட்டில் ஜாதி பேரை கொடுக்கான். இதுக்கு வேறு வழக்கு போட்டு இது பண்ணி ரொம்ப பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் நம்ம மாநில தலைவர் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு சிறு பர்மிஷன் கலெக்டர் வாங்கினாலும் அங்கேருந்து வந்துடுவாங்க, பட்டா கொடுக்கறதுக்கு வந்துடுவாங்க, நிலத்தை ஒதுக்கீடு பண்ணதுக்கு வந்துடுவாங்க, போக்குவரத்து கவனிக்க கார்லேயே வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தியாகம் பண்ணவங்க நம்ம தலைவர். அப்புறம் ஒரு 4 இதில் அவங்க வந்து அறங்காவலராக இருந்திருக்காங்க, பணி செய்திருக்காங்க. அந்த பணியெல்லாம் மறக்க முடியாது. தோட்டக்குறிச்சி, நீ கரூர் பக்கத்தில் ஒரு கிராமம் தோட்டக்குறிச்சி, அங்கே வந்து கவுண்டர்கள் அதிகம், நம்ம ஆட்கள் வந்து மைனாரிட்டி. அது நம்ம ஆட்கள் படித்து உத்தியோகம் வந்து கொஞ்சம் மேலே வந்தோடனே அவங்களுக்கு பொறுக்க முடியலை. அவங்க வந்து அந்த கல்லில் துணியை கட்டி அதில் பெட்ரோலை விட்டு வெளியில் நின்றே ஊரை தீய கொளுத்திருக்காங்க. அதில் போய் தலைவர் தலையிட்டு வச்சு அவங்கள எதிர்த்து கேஸ் போட்டு வச்சு இப்போ அவங்க குடியிருப்பு அமைச்சு வச்சுட்டாங்க திரும்ப. அந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான ஒரு சாதிக்க முடியாத காரியங்கள்லாம் தலைவர் செஞ்சுருக்காங்க. சங்கத்துக்கு சென்னைக்கு போகணுமா எங்கே போகணுமா அவங்க தான் ரூம் போடுவாங்க, அவ்வளோ பேருக்கும் செலவழிப்பாங்க. ஒரு தடவை தைலாபுரத்துக்கு அவ வர சொல்லிட்டாரு ராமதாஸ். நாங்கள் 30 பேர் திண்டிவனத்தில் போய் முதல் நாளே 30 பேர் தங்கிட்டோம். அடுத்த நாள் தைலாபுரத்துக்கு வர சொல்லிட்டார். தைலாபுரத்துக்கு போனோம். அங்கே எங்களை 2 வருஷம் காக்கப்பட்டான் அந்த ஆள் ராமதாஸ். அவர் என்ன தேய்ச்சி குளிக்காருன்னு நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் வந்த பிறகு அவர் இந்த மாதிரி மதுரையில் ஒரு மாநாடு நடத்தும் போது நீங்கள் வரணும்னு சொல்லி அதுக்கு அவர் ஒப்புக்கொண்டுட்டார். நாங்கள் அதுக்காக சிவகாசியில் நோட்டீஸ் விளம்பரம் அடித்து முடித்த பிறகு வரல, அந்த மாநாடு இங்கே போட முடியல. இந்த மாதிரி ஐயா சொல்கிறது நிறைய சொல்லலாம், மற்றவங்களும் பேச வேண்டியிருக்குல்ல. அதனால் இந்த தமிழ்நாட்டு தேவேந்திர சங்கத்தில் இந்த வரலாறுல ஐயா கலிய அவர் அவங்கள மாதிரி யாருமே பணி செய்யலை, யாருமே இந்த மக்களுக்கு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பணி செய்யலைன்னு என்னை நல்லா உறுதியாக கூற முடியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குருசாமி சித்தர் வந்து தேவாசீர்வாதம் மூவேந்தர் யாருன்னு எழுதியிருக்கார். அவர் நமக்கு சொந்தக்காரர் தான், தூத்துக்குடி மாவட்டம். அவரை ஃபாலோ பண்ணி தான் இவங்க வந்து கிண்டியில் மற்ற இன்ஜினியரிங் காலேஜெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்து அமெரிக்காவில் படிச்சிருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து இந்த மூவேந்தர் யார் சேர சோழ பாண்டியர் தேவேந்திரனாங்கிறத அவர் தேவாசிராதன் எழுதுறதை ஃபாலோ பண்ணி இவங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. குருசாமி சித்தர் ஐயா வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. ரிசைன் பண்ணிட்டு சமுதாயத்தில் இந்த மாதிரி வரலாறு எழுதி தேவேந்திரகுல வேளாளர் pallar mallar, தேவேந்திரர் யார், அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. மூவேந்தருடைய கல்வெட்டுகள், மூவேந்தருடைய சேர சோழ பாண்டியர், சேர சோழ பாண்டிய மூவேந்தர் மரபினின் அடையாளங்கள் குருசாமி சித்தர் போட்டிருக்காங்க. இந்த இது 10 ரூபா. நான் 100 புத்து வாங்கி வாங்கி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்தேன். கேட்டிங்களா? அந்த மாதிரி ஒரு பணி குருசாமி சித்தர் பண்ணாங்க. தமிழர் பண்பாட்டு இதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் அவங்க மீட்டிங் நடத்துவாங்க. அதுக்காக நான் போயிருக்கேன். அப்புறம் mallar மலர் நடத்தி ஒரு 10 வருஷம் நடத்துனாங்க. அவங்களுக்கு இடையில கொஞ்சம் சுயநலமாக போச்சு, அதனால் அது அப்படி நின்று போச்சுது. அந்த மாதிரி அவங்களும் சமுதாய வரலாறை எழுதி நல்ல சிறப்பான பணி செய்திருக்காங்க, மறக்க முடியாது. நான் அவங்க வீட்டில் தங்கியிருக்கேன், தலைவர் வீட்லையும் தங்கியிருக்கேன். அதே மாதிரி டாக்டர் கோவிந்தசாமி வீட்டு எல்லா அந்த வீட்டில் அம்மாக்களும் ரொம்ப பிள்ளை மாதிரி பார்ப்பாங்க, ரொம்ப கவனிப்பாங்க, நல்லா உபசரிப்பாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. கேட்டிங்களா? அது மாதிரி குருசாமி சித்தரும் ஒன்றும் மறக்க முடியாத நம்ம சமுதாயத்தில் நாம் இருக்க வரைக்கும் அவருடைய நினைவு இருக்கும். கோவிந்தசாமி சார் வீட்லேயும் அங்கேயும் நான் போனால் வீட்டு லாட்ஜை தங்க விட மாட்டாங்க, வீட்டுக்கு விட்டு விட்டு போடுவாங்க, அங்கே தங்க விடுவாங்க. அந்த அம்மாவும் அப்படி தான். அவங்க பிள்ளைகள் 2 பேரும் அமெரிக்காவில் இருக்காங்க. பாவம் அவர் இறக்குற அன்னைக்கு எனக்கு சோகம் இல்லை, நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். சேலம் தலைவர் ஐயா கலியபெருமாள் ஐயா அங்கே கோவிந்தசாமி வீட்டில் இருக்காங்க, நான் அங்கே தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் ஐயாட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன், வர முடியலை அப்படின்னு சொல்லி. சரி நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஐயா வந்து சேலத்திலிருந்து அவர் இறந்த உடனே அங்கே போய் விட்டாங்க, உட்காந்துட்டாங்க டாக்டர் கோவிந்தசாமி ஐயா வீட்டில் அங்கே இந்த காரியங்கள் பார்க்குறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பண்பாளர்கள் அவங்க. குருசாமி சித்தர் மனைவியாகட்டும், நம்ம தலைவர் ஐயா மனைவியாகட்டும், கோவிந்தசாமி.